அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம சாக்லேட் செஞ்சுருக்கேங்க. குக்கி அண்ட் சாக்லேட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹோம்மேடு சாக்லேட் இது. செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேர்க்கடலை பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை 100 கிராம் இருக்கும். நல்லா தோல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மேரி பிஸ்கெட் இருக்குது ஒரு பாக்கெட்டு. இதில் வந்து நான் 20 மேரி பிஸ்கெட் போட்டு நான் வந்து உடச்சி வச்சுக்கிறேன். இனிப்பும் ரொம்ப மீடியமாக தாங்க இருக்கும். இந்த மேரி பிஸ்கெட்டும் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். அது போல் நான் வந்து இனிப்புலாம் சுகர்லாம் நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே போடல. ஆனால் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். இதை நம்ம வீட்டிலே செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ நமக்கு பெருமையாக இருக்குங்க. செலவும் நமக்கு கம்மியாக இருக்கும். இது இவ்வளோ இது நம்ம செய்கிறது கடையில் வாங்கினாக்கா இது டபுள் இதில் தான் இருக்கும், நமக்கு காசு செலவாகும். இதை மிக்சியில் நம்ம தூள் பண்ணிட்டு வந்துடலாம் பிஸ்கெட்டை. நிலக்கடலை வந்து பாதி இது வந்து நான் தூள் பண்ணிக்கிறேங்க பிஸ்கெட்டோட போட்டு. இது இருக்கட்டும். இது வந்து ஒன்று ரெண்டாக உடச்சிக்கணும். அப்புறம் தூள் பண்ணிட்டு வந்துட்டேன். கடலையும் பிஸ்கெட்டும் தூள் ஆகிடுச்சு. இது ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ பட்டர் வந்து ஒரு 100 கிராம் பட்டர் நான் வந்து மெல்ட் பண்ணிட்டு வரேங்க. ஹோம்மேட் பட்டர் இது. மில்க் மேடு ஒரு பாக்கெட் வச்சுருக்கேன். லேசாக மெல்ட் பண்ணி இருந்திருக்கேன் பட்டரை. இப்போ ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். 50 கிராம் பட்டரை மெல்ட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். இதில் மில்க் மேட் வந்து 100 கிராம் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இதுவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவே நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா மிக்ஸ் பண்ணேன். கையால் பிடிக்க வரணுங்க, அந்தளவுக்கு நமக்கு வந்து மெல்ட்டாக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நல்லா செட் ஆகும்.
இந்த வேர்க்கடலையும் ஒன்று ரெண்டாக நான் உடச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இப்போ உடச்சிட்டு வந்த கடலையும் நான் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உதிரி உதிரியாக இருக்கக்கூடாதுங்க. அதனால் நம்ம வந்து மில்க் மேடு எவ்வளோ ஊற்றணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கணும். இந்த மில்க் மேடில் உள்ள சுகர் ஒன்றும் நமக்கு டார்க் சாக்லேட்டில் கொஞ்சம் லைட்டாக தாங்க சுகர் இருக்கும். அந்த ரெண்டை தான் நான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா நான் சுகர் போடவே இல்லை. அந்த சாக்லேட்டில் வந்து மீடியமாக தான் இருக்கும் சுகரு குக்கியில். நான் கண்ணாடி பவுலில் நல்லா டைட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நல்லா உடைக்க வரும். நல்லா டைட்டாக அழுத்தி நம்ம அமுக்கி வைக்கணும். இது வந்து 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அவசியம் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகும். அதுக்கு மேலே தான் நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றணும். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுவோம் 3 மணி நேரம். 3 மணி நேரம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ லைட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உடைக்க நமக்கு ஈஸியாக வரும்.
லைட்டாக கோட் போட்டால் போதும். இப்போ சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணிட்டு வந்துடலாம். டபுள் பாயில் மெத்தட் தான் நான் செய்கிறேன், மெல்ட் பண்ணுறேன். 100 கிராம் டார்க் சாக்லேட்டும் 100 கிராம் பட்டரும் நான் போட்டிருக்கேன். ஹோம்மேட் பட்டர் தாங்க போடுறேன். என்கிட்ட எப்போதுமே ஹோம்மேட் பட்டரும் வீட்டில் பசனையும் என்கிட்ட எப்போதும் இருக்குங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடு வந்தால் மெல்ட் ஆயிரும். பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம். பாருங்க, இப்படி தண்ணி வச்சு தான் நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணணும். மெல்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து அந்த இதில் குக்கியில் ஊற்றிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்கள்லாம் அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. நமக்கும் மனசு திருப்தியாக இருக்கும். நம்மளே வீட்டில் சாக்லேட் செஞ்சு கொடுத்துருக்கோங்க, திருப்தி இருக்கும். கடையில் வாங்குறது நமக்கு செலவு கம்மி தாங்க. இது டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. இது வந்து 1 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா கரெக்ட் பண்ணிக்கணும், அப்போ தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகும். 1 மணி நேரம் பார்க்கலாம். பாருங்கள், 1 மணி நேரம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சைட்லலாம் லைட்டாக எடுத்து விட்டேன் கத்தியால்.
இப்படி பாருங்கள், சூப்பரான நமக்கு வந்து குக்கி சாக்லேட் கிடச்சிருச்சு பாருங்கள். சுகர் வந்து இதில் வந்து மீடியமாக தாங்க இருக்கும். பெரியவங்க பயப்படாமல் சாப்பிட்லாம். எப்படி உடைக்க வருது பாருங்கள். லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். லைக்கே வரமாட்டேங்குது, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு, நான் இப்போ செய்கிற சாக்லேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஹோம்மேட் சாக்லேட் ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.